Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் எல்லா வகையான சாதத்துக்கும் பொருத்தமாக மணக்க மணக்க ஒரு வெஜ்ஜு சுக்கா தான் செய்ய போகிறோம். கிட்டத்தட்ட நான்வெஜ் டேஸ்ட்டில் இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. பேனில் 3 கிராம்பு, 2 ஏலக்காய், 1 இன்ச் அளவுக்கு பட்டையை உடைச்சி போட்டுக்கலாம். 2 வரமிளகாய், 1 டீஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் மல்லி, 1/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய், இது ஒரு கை அளவுக்கு இருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை. கருகாத அளவுக்கு அளவான தீயில ஒரு நிமிஷம் இது எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். இப்போ இதோட 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம், மறுபடியும் ஒரு 30-40 செகண்ட் இதை வறுத்துக்கலாம். எல்லாமே நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து பிளேட்டில் கொட்டி ஆற வச்சு நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். வாணலியில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 30 செகண்ட் இதை வதக்கி விட்டுறலாம். இப்போ இதோட ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸாக நறுக்கி வச்சுருக்க, இதையும் போட்டு செவக்கிற அளவுக்கு வதக்கிடலாம். செவக்கிற அளவுக்கு வதங்கிருச்சு. இதில் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போன பிறகு பாத்திரத்தில் 2 வாழைக்காயை தோல் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி போட்டு அதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் உப்பு, 2 டீஸ்பூன் மிளகாய் தூள், காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் இருக்கிற தண்ணியை வடிச்சிட்டு வாழைக்காயை மட்டும் நம்ம வாணலியில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கிறதால அடி பிடிக்கும். இதை நல்லா பிரட்டி விட்டுடலாம். இப்போ ஸ்டவ்வில் தீயை குறைச்சி வச்சு நம்ம வறுத்தரைச்சி வச்சுருந்த மசாலாவை போட்டுக்கலாம். வாழைக்காயில் மசாலா பிடிக்கிற மாதிரி ஒரு 2 நிமிஷம் அளவான தீயிலேயே பிரட்டி விடணும். 2-3 நிமிஷம் நல்லா பிரட்டி விட்ட பிறகு ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதை சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். கூடவே பொடியாக நறுக்கின மல்லி இலையும் போட்டு நல்லா கலந்து விட்டு இறக்கினா நம்மளோட வாழைக்காய் சுக்கா வறுவல் ரெடி ஆயிரும். இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.